ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிரித்தானிய காலனித்துவ அரசு இத்தீவுக்கு ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஒன்றை கொடுத்துவிட்டு வெளியேறிய போது இப்பிரச்சனை தீவிரமடைய தொடங்கியது. இவ் ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பானது சிங்கள பெரும்பான்மையினருக்கு முழு அதிகாரத்தையும் கையளித்து விட்டது. இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பும் இதன் மூலம் சிங்கள பெரும்பான்மையினரின் கைகளில் அளிக்கப்பட்ட முழு அதிகாரமுமே தமிழர் மேலான வன்முறைகளுக்கும் பெரிய அளவில் தமிழர்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதற்கும் காரணமாயின. இலங்கை தீவில் நடைபெற்று வரும் தமிழ் மக்களுக்கு எதிரான அரச வன்முறைகளுக்கு ஒரு நீண்ட வரலாறு உண்டு. இதில் மிக மோசமான ஒரு அம்சம் இலங்கை தமிழர்களின் பெரிய அளவிலான படுகொலைகளாகும். ஆகவே காலம் கடந்து சென்றாலும் எம் வாழ்வில் இடம்பெற்ற இப்படுகொலைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு தமிழனும் எம் தாய்மொழியாம் தமிழ் மொழியையும் தாய் மண்ணையும் காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழனுக்கும் உண்டு. ஆகவே எம் வாழ்க்கையில் நடந்த, எமக்கு இழைக்கப்பட்ட, எம் மக்கள் அழிக்கப்பட்ட இப்படுகொலைகளின் உண்மை நிகழ்வுகளை அவ்வப்போது எடுத்து வருகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இனப்படுகொலை.
சுட்டும் விரலால் சுட்டிக்காட்டு, முட்டும் பகையை தட்டிக்காட்டு, எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம். எங்கே தலைவா தடைகள் காட்டு, ஆணை போட்டு வழியை காட்டு, எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம். சுட்டும் விரலால் சுட்டிக்காட்டு, முட்டும் பகையை தட்டிக்காட்டு, எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம். எங்கே தலைவா தடைகள் காட்டு, ஆணை போட்டு வழியை காட்டு, எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம். அண்ணன் ஆணையே எங்களின் செயல் வீச்சு, அதை செய்வதே எங்களின் உயிர் மூச்சு. எங்கள் வாழ்வுக்கு வீரமே பலமாச்சு. புயலாய் படைகள் விரையட்டும், துகளாய் தடைகள் சிதறட்டும், இடரும் துயரும் முடியட்டும், தேசம் விடியட்டும். சுட்டும் விரலால் சுட்டிக்காட்டு, முட்டும் பகையை தட்டிக்காட்டு, எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம். எங்கே தலைவா தடைகள் காட்டு, ஆணை போட்டு வழியை காட்டு, எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற பொது தேர்தலின் விளைவாக ஜே ஆர் ஜெயவர்த்தனா தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் பதவிக்கு வந்தது. அந்த பொது தேர்தலில் இலங்கையில் மொத்தம் நூற்றி அறுபத்தி எட்டு தொகுதிகளில் நூற்று நாற்பது தொகுதிகளை ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் கைப்பற்றியது. இது ஐந்தில் ஆறு பங்கு. இந்த பொது தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி இருபத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டு பதினெட்டு ஆசனங்களை கைப்பற்றியது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எட்டு ஆசனங்களை கைப்பற்றி படுதோல்வி அடைந்தது. தமிழர் விடுதலை கூட்டணி தாம் பதவிக்கு வந்தால் தமிழீழ தேசிய மன்றத்தை கூட்டுவதாகவும் தமிழீழத்தை பெறுவதற்கான சகல நடவடிக்கையில் ஈடுபடுவதாகவும் கூறியிருந்தார்கள். தமிழ் மக்களும் அதனை ஏற்றுக்கொண்டு தமிழர் விடுதலை கூட்டணிக்கு ஆணை பிறப்பித்தார்கள். இது சிங்கள ஆட்சியாளர்களுக்கு பேரிடியாக அமைந்தது. அவர்கள் இனக்கொலை ஒன்றை தூண்டுவதற்கான வாய்ப்பொன்றை எதிர்பார்த்திருந்தனர். அவ்வாறான சந்தர்ப்பம் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலகட்டத்தில் அவர்களுக்கு கிடைத்தது. இக்காலகட்டத்தில் யாழ்ப்பாணம் சம்பத்தரசியார் கல்லூரியில் கண்காட்சி ஒன்று நடைபெற்றது. இக்கண்காட்சிக்கு சிவில் உடையில் வந்த யாழ்ப்பாணம் காவல்துறை நிலையத்தைச் சேர்ந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அங்கு வந்திருந்த பெண்களோடு பாலியல் சேட்டைகளில் ஈடுபட்டார்கள். இதனால் ஆத்திரமடைந்த யாழ்ப்பாண பொதுமக்களும் காவல்துறையினருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டு அது கைகலப்பில் முடிந்தது. பொதுமக்களது எதிர்ப்புக்கு அஞ்சி சிவில் உடையில் நின்ற காவல்துறையினர் ஓடி தப்பினார்கள். யாழ்ப்பாணம் காவல்துறை நிலையத்திற்கு சென்ற அவர்கள் ஆயுதபாணிகளாக பல நூற்றுக்கணக்கான காவல்துறையினரை ட்ரக்குகளிலும் ஜீப் வண்டியிலும் ஏற்றிக்கொண்டு மீண்டும் பொருட்காட்சி நடைபெற்ற இடத்திற்கு வந்து குழப்பத்தில் ஈடுபடலானார்கள். பதிலுக்கு யாழ்ப்பாண பொதுமக்களும் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடலானார்கள். யாழ்ப்பாணம் மின்சார நிலைய வீதியில் உள்ள மதுபான கடையை காவல்துறையினர் உடைத்துவிட்டு மதுபோதையில் ஆடிப்பாடினார்கள். யாழ்ப்பாண நகருக்கு தீமூட்டி எரித்தார்கள். இதனால் இச்சம்பவம் ஏற்பட்டது. இக்காலகட்டத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சிங்கள மாணவர்களும் கல்வி கற்றுக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதற்காக யாழ் பல்கலைக்கழக நிர்வாகம் அவர்களை தென்னிலங்கைக்கு அனுப்பி வைத்தது.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி வந்த இரவு தொடரூந்து அனுராதபுரம் தொடரூந்து நிலையத்தில் நின்றபோது அதில் பயணம் செய்த சிங்கள மாணவர்கள் பௌத்த பிக்கு மாணவன் ஒருவனை இருக்கையில் படுக்க வைத்து வெள்ளை துணியால் மூடிவிட்டு அதன் மீது சிவப்பு மையை ஊற்றி தமிழர்கள் புத்த பிக்குவை கொன்றுவிட்டார்கள் என்றும் யாழ்ப்பாணத்தில் நைனாதீவு புத்தவிகாரியை உடைத்து விட்டார்கள் என்றும் சத்தமிட்டு முழக்கம் எழுப்பினர். இதனால் அந்த தொடரூந்தில் பயணம் செய்த தமிழ் மக்கள் தாக்கப்பட்டார்கள். இதே வேளையில் கொழும்பிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு யாழ்ப்பாணம் வந்த இரவு தபால் தொடரூந்து அனுராதபுரம் தொடரூந்து நிலையத்தில் நின்றபோது அந்த தொடரூந்தும் சிங்களவரால் தாக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிரான வன் செயல்கள் நாடு பூராகவும் கட்டவிழ்த்து விடப்பட்டன. திருகோணமலை, வவுனியா, பதுளை, ரத்தினபுரி, கொழும்பு போன்ற பகுதிகளில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டன.
ஈகத்தில் பூரித்து வாழும் தென் தமிழீழம், உயிரங்கள் தமிழென்று வாழ்வோம் வாழ்வே பொற்காலம். காடென்ன கடலென்ன எங்கள் பயணம் உயிரோட்டம், கனவுக்குள் உணர்வுக்குள் தேச உறுதி கொடியேற்றும். உரிமைதானே உயிரிலும் மேன்மை சொல்லி சொல்லி வளர்த்தாயே. ஓய்வு என்பது எங்களின் வாழ்வில் இறந்த பிறகு என்றாயே. விரையும் நெஞ்சில் பயமில்லை, பிரிவு என்றும் தடையில்லை, விடியும் வரையும் ஓய்வில்லை, எங்கும் நாம் செல்வோம். முட்டும் விரலால் சுட்டிக்காட்டு, முட்டும் பகையை தட்டி காட்டு, எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம்,
எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம்.
எங்கே தலைவா தடைகள் காட்டு, ஆணை போட்டு வழியை காட்டு, எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம்.
இந்த இனக்கொலை பற்றிய விவரங்களை நாடாளுமன்றில் தமிழர் விடுதலை கூட்டணியினர் எடுத்து கூறினார்கள். ஆனால் ஜே ஆர் ஜெயவர்த்தனா எதையும் கேட்கவில்லை. அவசரகால சட்டத்தையும் பிரகடனப்படுத்தவும் இல்லை. ஊரடங்கு சட்டத்தை அமுலாக்கவும் இல்லை. மாறாக தமக்கு முன்னே அரசாங்கம் போல் அவசரகால சட்டத்திற்கு நாட்டை ஆள விரும்பவில்லை என்றும், மாறாக சாதாரண சட்டத்தின் கீழேயே நாட்டை ஆளப்போவதாகவும் கூறியதோடு போரா சமாதானமா என்ற போர் பிரகடனம் ஒன்றையும் வெளியிட்டார். அதாவது தமிழ் மக்களை பார்த்து, நீங்கள் போருக்கு தயார் என்றால் நானும் போருக்கு தயார், உங்களுக்கு சமாதானம் தேவை என்றால் நானும் சமாதானத்திற்கு தயார், இதைத்தான் எமது மக்கள் சொல்கிறார்கள் என்று நாடாளுமன்றத்துக்குள்ளேயே சபதம் போட்டார்.
இதன் விளைவு சிங்கள காடையர்களுக்கு தமிழ் மக்களை கொல்லவும், தமிழர் சொத்துக்களை சூறையாடவும், தமிழர் வீடுகளுக்கு தீ வைக்கவும் ஜே ஆர் அரசினால் வழங்கப்பட்ட வெளிப்படையான உரிமையாகவே கருதப்படலாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இனக்கொலையை தொடர்ந்து இக்காலம் பற்றி விசாரணை செய்வதற்காக இளைப்பாறிய உயர் நீதிமன்ற நீதியரசர் சன்சோனி தலைமையில் ஒரு விசாரணை குழுவை ஜே ஆர் நியமித்தார். விசாரணை முடிவில் சன்சோனி அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் அவர் குறிப்பிடுகையில், இந்த இனக்கொலைக்கு காவல்துறையின் பொறுப்புணர்ச்சியற்ற போக்கும் அரசியல்வாதிகளின் பேச்சுக்கள் வதந்தி என்பனவே காரணம் என அடையாளப்படுத்தினார். இந்த இனக்கொலையில் எல்லாமாக முன்னூறு வரையிலான தமிழர்கள் கொல்லப்பட்டதாக எடுத்துச் சொன்னார். ஆனால் வேறு அரசு சார்பற்ற நிறுவனங்களினால் சேகரிக்கப்பட்ட தரவுகளின்படி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக தெரிய வந்திருந்தது. பல நூற்றுக்கணக்கான தமிழ் பொதுமக்கள் காயப்படுத்தப்பட்டனர் என்றும் கத்திக்குத்து, கத்திவெட்டு, இரும்பு கம்பிகள், பொல்லுகள் என்பவற்றால் இவை ஏற்படுத்தப்பட்டவை என்றும் அரசு சார்பற்ற அமைப்புகள் அறிக்கை வெளியிட்டன. இனக்கொலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நட்டஈடு வழங்கும்படி விசாரணைக்குழு பரிந்துரை செய்த போதும் எத்தகைய நட்டஈடும் ஜே ஆர் ஜெயவர்த்தனாவின் அரசால் வழங்கப்படவில்லை.
தேசத்தை நேசிக்கும் காற்றை நாங்கள் சுவாசிப்போம், வீரத்தை பூசிக்கும் உயிராய் நாங்கள் ஜீவிப்போம். காலத்தின் ஆழத்தில் நின்று வாழ்வை தியானிப்போம், கல்லறை வீரரை நெஞ்சில் தாங்கி பயணிப்போம். உந்தன் வாழ்வின் காலத்தில் தலைவா எங்கள் விடுதலை வர வேண்டும். உன்னை போல தலைமை எங்கள் வாழ்வில் வருமா நீ வேண்டும். எத்தனை குண்டுகள் கொட்டட்டும், எத்தனை உயிர்களை கொல்லட்டும், எப்படி வந்தும் முட்டட்டும், எதிலும் நாம் வெல்வோம். முட்டும் விரலால் சுட்டிக்காட்டு, முட்டும் பகையை தட்டி காட்டு, எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம். எங்கே தலைவா தடைகள் காட்டு, ஆணை போட்டு வழியை காட்டு, எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம். அண்ணன் ஆணையை எங்களின் செயல் வீச்சு, அதை செய்வதே
கரைபடிந்த தமிழர்களின் மனதில் படுகொலைகளின் நினைவுகள் தொடரும்.
புயலாய் படைகள் விரையட்டும், துகளாய் தடைகள் சிதறட்டும், இடரும் துயரும் முடியட்டும், தேசம் விடியட்டும். சுட்டும் விரலால் சுட்டிக்காட்டு, முட்டும் பகையை தட்டி காட்டு, எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம்.
எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம்.
எங்கே தலைவா தடைகள் காட்டு, ஆணை போட்டு வழியை காட்டு, எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம்.
எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம்.
ஆ ஆ ஆ ஆ.